அனைவருக்கும் வணக்கம். கீழடியை மிஞ்சிய நாலாயிரத்தி ஐநூறு ஐநூறு ஆண்டு கால முந்தைய நாகரிகமானது ராஜஸ்தானில் இந்திய தொல்லியல் துறை கண்டுபிடித்துள்ளது. அது ராஜஸ்தானில் நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பழமையான நாகரிகம் இருந்ததை இந்திய தொல்லியல் துறை கண்டுபிடித்துள்ளது. கீழடி என்பது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகால முந்தையது. அதையும் முந்தைய ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகால முந்தைய நாகரிகமானது ராஜஸ்தான் மாநிலத்தில் தீக் மாவட்டத்திலுள்ள பஹாஜ் என்ற கிராமத்தில் தொல்லியல் துறையானது அகழ்வாராய்ச்சியில் கண்டுபிடித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி பத்தில் அகழ்வாய்வு பணியானது ராஜஸ்தான் மாநிலத்தில் தீக் மாவட்டத்திலுள்ள பகாஜ கிராமத்தில் தொடங்கப்பட்டது. இதில் இந்தியாவின் மிகவும் பழமை வாய்ந்த நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முந்திய ஒரு நாகரிகமானது இன்று வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. அதாவது இந்த இடத்தில் சுமார் இருபத்தி மூணு மீட்டர் ஆழமான தோண்டுகின்ற பொழுது அங்கு வேதகாலத்தில் சொல்லப்பட்ட லெஜெண்டரி ரிவரான சரஸ்வதி நதியின் நீரோட்டமானது, அதாவது அந்த ஆற்றின் ஒரு பகுதியானது இந்த இடத்தில் இருந்ததை அந்த அகழ்வாய்வானது உறுதி செய்துள்ளதாக தெரிவிக்கின்றன. இந்த இடத்தில் இருந்த தொன்மையான ஆறு காரணமாக இந்த மனிதர்கள் வாழ்வதற்கு நீர் ஆதாரம் தேவை. எனவே இங்கு சரஸ்வதி நதியின் ஒரு பகுதி இருப்பதால் இங்கு மிகவும் தொன்மையான மனிதர்கள் வாழ்ந்ததற்கான ஒரு ஆதாரங்களாக இதை எடுத்துக்கொண்டுள்ளனர். மேலும் இதே பகுதியில் அகழ்வாராய்ச்சியில் எட்நூறுக்கு மேற்பட்ட கலை பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இதில் வண்ணமயமான பானைகள் வண்ணமயமான பானைகள் மிகவும் பழமையான முத்திரைகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்த முத்திரைகள் பிராமி எழுத்துக்களில் வடிவமைப்பாக கொண்டுள்ளது. மேலும் செப்பு காயின்கள், அதாவது காப்பர் காயின்கள், காப்பர் காசுகள் மற்றும் யக்ஜன குண்டம், அதாவது வேள்வி செய்வதற்கான அக்கனி குண்டங்கள் மற்றும் சிற்பங்கள் மயூர மயூர வம்சத்தை சார்ந்தவை ஆகியவை இங்கே கண்டெடுக்கப்பட்டுள்ளன. மற்றும் எலும்பினாலான உபகரணங்கள், டூல்ஸ், போன் டூல்ஸ் இங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இப்படி பல்வேறு காலகட்ட வரலாற்றின் அடையாளங்கள் அல்லது பொருட்கள் இங்கே அகழ்வாராய்ச்சியில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இதன் தொடர்ச்சியாக மக்கள், அதாவது பல்வேறு காலகட்டங்களில் தொடர்ந்து மக்கள் வாழ்ந்ததற்கான லேயர்கள் இங்கே தெரிய வந்துள்ளது. இந்த அகழ்வாரை மூலம் ஐந்து விதமான ஒரு நாகரிகமானது தொடர்ச்சியாக இருந்து வந்துள்ளன. அதில் மிக முக்கியமானது ஹராப்பா காலத்திய பிந்திய காலம், மகாபாரத காலம், மயூர பேரரசின் காலம், குஷான பேரரசு, குப்தர்கள் காலம் என்று அந்த எட்நூறு பொருட்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த கணக்கின்படி இந்த பகுதியில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மதம், கலாச்சாரம், ஆன்மீகம், பாரம்பரிய மற்றும் வரலாறு, வணிகம் பாரம்பரிய பொருட்களானது கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்து இந்த தொல்லியல் துறையின் ஆய்வாளரான கண்காணிப்பாளர் பவன் சரஸ்வத் பேசுகையில், பண்டைகால தொன்மையான நதியான சரஸ்வதியின் ஒரு கிளையானது இங்கே கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நதி ரிக்வேதத்தில் சொல்லப்பட்ட சரஸ்வதி நதி என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த நதியானது அதே ராஜஸ்தானிலிருந்து மதுரா பகுதியையும் பிராஜ் பகுதியையும் இணைப்பதால் மிகப்பெரிய நாகரிகம் பரந்துபட்ட நிலப்பரப்பில் இருந்ததாக அவர் உறுதி செய்துள்ளார். குறிப்பாக மகாபாரத காலமான லேயரில் உள்ள பானைகள் மற்றும் செவ்வக வடிவ ஹோம குண்டங்கள், வட்ட வடிவ ஓவியங்கள் மற்றும் சர்க்குலர் பெயிண்டிங்ஸ் போன்ற இங்கு சடங்குகள் செய்ததற்கான தடயங்களும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. மகாபாரத காலத்தில் ஆடைகள் மற்றும் வஸ்திரங்கள் அங்கு கிடைத்த பானைகளோடு பொருந்துகிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். அதேபோல மயூர பேரரசின் காலமானது கிமு நானூறு வருடங்களுக்கு முந்தையது, அதாவது கிமு நான்காம் நூற்றாண்டு. அந்த காலத்தைச் சேர்ந்த சிவன் பார்வதி சிலைகள், சிற்பங்கள் இங்கே கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அடுத்த லேயரில் குப்தர் கால கட்டடக்கலையைச் சார்ந்த மண் சுவர்கள் இங்கு எடுக்கப்பட்டுள்ளன. மேலும் செம்பு மற்றும் இரும்பு மூலம் உருவாக்குகின்ற ஃபர்னாசஸ் அந்த உலைகளானது இங்கே கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல எலும்புகள் மூலம் செய்த கருவிகள், ஊசி, சீப்பு ஆகியவை கிடைத்துள்ளன என்றதை அவர் தெரிவித்துள்ளார். அதேபோல டெரிகோட்டா சிவா பார்வதி சிலைகள், சங்கு வளையல்கள் மற்றும் அரிய மணி மாலைகள் இவை அனைத்தும் அங்கே கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் மிகப்பெரிய நாகரிகம் மட்டுமல்லாமல் மிகப்பெரிய அளவில் வணிகம் நடந்துள்ளது தெரிய வந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடை ஆய்வு செய்வதற்காக, அதாவது கார்பன் டேட்டிங் காலத்தை முடிவு செய்வதற்காக இஸ்ரேலில் உள்ள ஆய்வுக்கூடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அந்த ஆய்வு முடிவில் வந்த பின்பு இது உறுதியாக எத்தனை ஆண்டுகளுக்கு, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது என்பதை தெரிய வரும்.